Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உங்கள் எல்லாருக்குமே நூறுரூபா இலவசமாக கிடைக்கக்கூடிய ஒரு ஏர்னிங்ஸ் ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் நூறுரூபா Paytm Cash வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். இந்த வீடியோ ஆயிரம் பேர் பார்க்குறீங்க அப்படின்னா ஆயிரம் பேருக்குமே வந்து நூறுரூபா வந்து கட்டாயமாக கிடைக்கும். எனக்கு கிடச்சிருக்கு. என்னோடய பேமெண்ட் ப்ரூஃப் வந்து இந்த வீடியோ நடுவில் நான் ஷோ பண்ணுறேன். அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஈஸியாக பண்ணிக்க முடியும். என்னென்ன ப்ரொசீஜர் எப்படி பண்ணணுங்கிறத லைவாக நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுவேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களாலையும் மணி வந்து ஈஸியாக ஏர்ன் பண்ணிக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க, இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை டச் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். கேஷ் வாலா டாட் இன் சொல்லிட்டு இந்த இடத்துல உங்களுடைய Paytm number K Y C submit பண்ணியிருக்கக்கூடிய பேடிஎம் நம்பரை என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் கொடுங்க. அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு புரியலை அப்படின்னா இந்த இடத்துல ஈஸியாக நீங்கள் படித்து பார்த்துக்க முடியும். ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகாது நீங்கள் பண்ணக்கூடிய இந்த வேலைக்கு. அஞ்சு நிமிஷத்தில் உங்களுக்கு நூறுரூபா வந்து Paytm Cash வந்து கிடச்சிரும். அந்த Paytm கேஷை ஈஸியாக நீங்கள் உங்களுடைய பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் கூட பண்ணிக்க முடியும். ஜஸ்ட் இந்த இடத்துல உங்களுடைய Paytm நம்பரை என்ட்ரு பண்ண சொல்கிறாங்க. Click the submit button. இந்த பட்டனை சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரீடைரக்ட் ஆகி பார்ட்னர் ஆப்புக்குள்ளே போகும். அந்த ஆப்பை உங்கள் ஃபோனில் வந்து இன்ஸ்டால் பண்ணணும். நிறைய ஆப்பில் இன்ஸ்டால் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரே ஒரு ஆப்பை மட்டும் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதில் உங்களுடைய Paytm நம்பர், மெயில் ஐடி, உங்கள் பேர் எல்லாமே கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் ஆஃப்டர் கம்ப்ளீட் கேஒய்சி, கேஒய்சிக்கு கட்டாயமாக உங்களுக்கு ஆதார் கார்டு, பேன் கார்டு கண்டிப்பாக இருக்கணும். அது இருந்துச்சு அப்படின்னா இந்த விஷயத்தை நீங்கள் ஈஸியாக பண்ணிக்கலாம். இந்த இடத்துல டன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை கிளிக் பண்ணி இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் வந்து Paytm Cash வாங்கிக்க முடியும். இந்த வீடியோ பார்க்குறவங்க பதினெட்டு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க உங்களுக்கு பேன் கார்டு இருக்காது. ஸோ உங்களுடைய பேரண்ட்ஸ், உங்களுடைய மம்மி இல்லை டேடி, உங்களுடைய சிஸ்டர் பிரதருடைய பேன் கார்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல உங்களுடைய Paytm நம்பரை என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் கொடுங்க. சப்மிட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். இதில் வந்து கூகுள் பே அப்படின்னு சொல்லி சாரி கூகுள் ப்ளே ஸ்டோருங்கிறத கிளிக் பண்ணிட்டு ஜஸ்ட் now அப்படிங்கிற கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த ஆப் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதாவது Kotak Cherry I P O mutual fund ஸ்டாக்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல நீங்கள் வந்து இன்ஸ்டால் அப்படிங்கிற கிளிக் பண்ணுங்கள். ஜஸ்ட் இருபத்தி ஏழு எம்பி தான். இந்த ஆப் வந்து ஒன் டே மட்டும் நீங்கள் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அன்இன்ஸ்டால் கூட பண்ணிக்கலாம். ஓகேங்களா? கட்டாயமாக நீங்கள் வந்து பெர்மனெண்ட்டாக உங்கள் ஃபோனில் வந்து வச்சுக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ஜஸ்ட் இந்த இடத்துல இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். செர்ரி பை கோட்டாக் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த இடத்துல இன்ட்ரோடக்ஷன் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் நெக்ஸ்ட் கீழே பாட்டம்லேருந்து ரைட் சைடில் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு இருக்கு பாருங்க. இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கெட் ஸ்டார்டட் அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு டேரெக்டாக உங்களுடைய மெயில் ஐடி வச்சு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட் வச்சு லாகின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா உங்களோட மேனுவலாக நீங்கள் மெயில் ஐடி க்ரியேட் பண்ணிவிட்டு அது மூலியமாகவும் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து கண்டினியூ வித் மெயில் ஐடி அப்படிங்கிற கிளிக் பண்ணிக்கிறேன். உங்கள் ஃபோனில் லோட் ஆகிருக்கக்கூடிய, அதாவது லாகின் ஆகிருக்கக்கூடிய மெயில் ஐடி தான் கேட்கும். நீங்கள் அதை வந்து ஈஸியாக வந்து லாகின் பண்ணிக்கலாம்.
இப்போது இந்த இடத்துல உங்களுடைய டென் டிஜிட் மொபைல் நம்பர் கொடுங்க. மொபைல் நம்பர் கூட நீங்கள் லிங்க் பண்ணியிருக்கக்கூடிய ஆதார் கார்டு இருக்கு இல்லையா, அந்த மொபைல் நம்பர் கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பேன் கார்டு நம்பர் என்ட்ரு பண்ணுங்கள். உங்களோட டேட் ஆஃப் பர்த் இது எல்லாமே கரெக்டாக மூணு ஸ்டெப்பு வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் I agree terms and condition follow அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து உங்கள் வாட்ஸ்அப் மூலியமாக ஏதாச்சும் இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் வரணுமான்னு கேட்குது. அது உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் எஸ் கொடுங்க, இல்லைனா நோன் கொடுத்துக்கலாம், ஆப்ஷன் தான். இந்த இடத்துல நெக்ஸ்ட் அப்படிங்கிற கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் மூணுமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். உங்கள் பேர் போட்டு உங்களுடைய பேன் கார்டு நம்பர் வந்து கரெக்டாக இருக்கான்னு கேட்கும். நீங்கள் சேஞ்ச் பேன் கூட பண்ணிக்கலாம். இந்த இடத்துல எஸ் it's me அப்படிங்கிற கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு ஆப்ஷன் வரும். இந்த இடத்துல உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். உங்களுடைய ஆதார் கார்டை லிங்க் பண்ணியிருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை கரெக்டாக நீங்கள் பார்த்து என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓடிபியை நம்ம வந்து சப்மிட் பண்ணியாச்சு. நிறைய பேருக்கு ஓடிபி ப்ராப்ளம் இருக்கும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு ரீ ஓடிபி ரீ ஓடிபிங்கிற கிளிக் பண்ணிங்கன்னா மூணாவது தடவை கண்டிப்பாக உங்களுக்கு ஓடிபி வந்துடும். எனக்கு வந்து ரெண்டாவது டைம் வந்துச்சு. ஏன்னா இந்த ஆப் நிறைய பேர் ரிஜிஸ்டர் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, அதனால் ஓடிபி ப்ராப்ளம் வருது. நெக்ஸ்ட் வந்து இந்த இடத்துல க்ரீன் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஆப்ஷன் வந்து உங்களுக்கு பிளிங்க் ஆகுது. க்ரீன் கலர் வந்துருச்சு அப்படின்னா உங்களுடைய வேலை முடிஞ்சாச்சு. இந்த இடத்துல உங்களுக்கு பாஸ்வேர்டு தான் செட் பண்ணுற மாதிரி இருக்கும். மினிமம் நீங்கள் வந்து எயிட் கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு வந்து செட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் லெட்டரும் கேபிட்டல் லெட்டர் கொடுங்க, மற்ற லெட்டர் எல்லாமே ஸ்மால் லெட்டர். அதுக்கப்புறம் ஸ்பெஷல் கேரக்டர், லாஸ்ட்டு நம்பர் கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? கொடுத்துட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிற கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கேட்கும். ரெஜிஸ்ட்ரேஷன் சக்ஸஸ்ஃபுல்னு கேட்கும். இந்த இடத்துல ப்ரொசீட் அப்படிங்கிற கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அட கண்டினியூ ஆயிரும். ஓகேங்களா? மேலே உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்து பிளிங்க் ஆகும், இந்த மாதிரி நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக வந்து உங்களுக்கு வந்து வேலை முடிஞ்சாச்சு. ஓகே நண்பா, நம்மளுடைய வேலை முடிஞ்சாச்சு. இப்போது செரி கோட்டாக் அப்படிங்கிற ஆப்பில் நம்ம வந்து கேஒய்சி வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். கேஒய்சி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கும், அக்கௌண்ட் சொல்லிட்டு. இதில் வந்து கேஒய்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த இடத்துல அன்டிஃபைனட்னு சொல்லிட்டு உங்கள் பேர் வந்து காமிக்கும். உங்கள் ஃபஸ்ட் ரெண்டு லெட்டர் இருக்கும், மற்ற லெட்டர் எல்லாமே ஹைட்டாக இருக்கும். அன்டிஃபைனட் அப்படின்னா நீங்கள் இன்னும் வந்து வெரிஃபை ஆகலான்னு சொல்லிட்டு காமிக்குது. இப்போ இந்த இடத்துல அக்கௌண்ட் அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய கேஒய்சி வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? கேஒய்சி எல்லாமே ஃபுல்லாக சப்மிட் பண்ணிடுங்க. இப்போ வந்து நான் வந்து ஹோம் பேஜில் வந்துட்டேன் அப்படின்னா எனக்கு நாற்பது பர்சன்டேஜ் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கேஒய்சி வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஒரு ஃபோனில் ஒரு ஆளுக்கு மட்டும்தான் நூறுரூவா வந்து கொடுப்பாங்க. ஒரே ஃபோனில் ரெண்டு மூணு டைம் நீங்கள் வந்து பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிடைக்காது. ஓகேங்களா? ஒரு ஆளுக்கு ஒரு நூறுரூபா தான் கிடைக்கும். ஓகேங்களா? என்னுடைய பேமெண்ட் ப்ரூஃப் வந்து நான் ஆல்ரெடி எடுத்துருக்கிறேன். இப்போது இந்த இடத்துல ரெஸ்யூம் your KYC அப்படிங்கிற கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஐடென்டி வெரிஃபிகேஷன் சொல்லிட்டு you must present Indian documents நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இ சிக்னேச்சர் வந்து நீங்கள் பண்ணி ஓடிபி வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். Your mail I D, password, mobile number linked Aadhaar card number. ஓகேங்களா? நீங்கள் ஆதார் கார்டில் லிங்க் பண்ணிருக்கக்கூடிய மொபைல் நம்பர் வச்சு தான் பண்ணுற மாதிரி இருக்கும். செல்ஃப் வெரிஃபிகேஷன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. Complete your K Y C verification process instantly அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதை கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல உங்களுடைய ஆதார் கார்டு நம்பர் வந்து என்ட்ரு பண்ணுங்கள். ஆதார் கார்டு பக்கத்தில் கையில் வச்சுக்கோங்க, நீங்கள் எதுவும் பயப்பட வேண்டாம். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அப்ரூவல் ஆனக்கூடிய ஒரு சைட்டு தான் இது. அந்த டிஜி லாக்கர் மூலியமாக தான் நம்ம பண்ணுறோம். ஓகேங்களா? அதனால் இது வந்து சேஃபாக தான் இருக்கும். நான் இது வந்து பர்சனலாக பண்ணியிருக்கிறேன், எனக்கு அமௌண்ட் வந்து கிடச்சிருக்கு. ஓகேங்களா? இப்போது நீங்கள் கொடுத்துருக்க அந்த மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வரும். ஆதார் கார்டில் லிங்க் பண்ணியிருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி அப்படியே கரெக்டாக பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா டைப் பண்ணிடுங்க.
டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கண்டினியூ அப்படிங்கிற நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அடுத்த பேஜ் உங்களுக்கு கூட்டு போகும். இந்த இடத்துல வந்து அலோவுங்கிறது கேட்கும். நீங்கள் டேட் ஆஃப் பர்த் எல்லாமே கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற பார்த்துட்டு அலோவ் அப்படிங்கிற கிளிக் பண்ணுங்கள். இப்போ இந்த இடத்துல செக் வெரிஃபிகேஷன் ஸ்டேட்டஸ்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கும். இப்போ வெரிஃபிகேஷன் வந்து அடுத்த செகண்ட்லேயே உங்களுக்கு வந்து சுண்டி விட்டு செகண்டில் வெரிஃபிகேஷன் ஆயிரும். இந்த இடத்துல டன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இப்போ இந்த இடத்துல அலோவ் கொடுங்க. இப்போ நம்ம வந்து பேன் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். பேன் கார்டு வந்து இந்த இடத்துல க்ரீன் கலரில் ஒரு ஃபோட்டோ கொடுத்துருக்காங்க பாருங்க. இதே மாதிரி நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணணும். இந்த மாதிரி சாய்ச்சிக்கிட்டு ஒரு சைடு மட்டும் பார்க்குற மாதிரி அப்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எடுத்துக்கிறாது, நூறுரூபா உங்களுக்கு கிடைக்காம கிடைக்காம போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள், கரெக்ட் ஃபார்மேட்னு சொல்லிட்டு இதை இதே போல் நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுத்து அட்டாச் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து பேன் கார்டுங்கிறத வந்து அப்லோட் பண்ணிக்கிறேன். ஜேபிஜி ஃபார்மேட்டில் இருக்கணும், ஓகேங்களா. நீங்கள் ஆல்ரெடி ஃபோட்டோ எடுத்து வச்சிருந்தாலும் ஓகே, கரண்ட்டாக ஃபோட்டோ எடுத்து சப்மிட் பண்ணாலும் ஓகே தான். ஓகே நண்பா, பேன் கார்டு நான் வந்து சப்மிட் பண்ணிட்டேன். எனக்கு க்ரீன் கலரில் காமிச்சிருச்சு. நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து சிக்னேச்சர் சைன் பண்ணுற மாதிரி இருக்கும். பேன் கார்டில் எப்படி சைன் பண்ணியிருக்கீங்களோ அதே மாதிரி சிக்னேச்சரை ஒரு ஒயிட் பேப்பரில் எடுத்து போடுங்க. ப்ளூ கலர் பென்னில் போடுங்க, ஓகேங்களா. இந்த இடத்துல பிளாக் அண்ட் ஒயிட்டாக வந்து இருக்கணும். நீங்கள் வந்து இந்த மாதிரி கோடு போட்டது, இந்த மாதிரி சைடு ஆங்கிளில் ரை இது ஸ்கொயர் ஆங்கிளில் நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அட்டாச் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா கவனிங்க, ஃபஸ்ட்டு எந்த மாதிரி இருக்கோ இதே மாதிரி தான் நீங்கள் சைன் பண்ணணும், ஓகேங்களா. பேன் கார்டில் எப்படி சைன் பண்ணியிருக்கீங்களோ அதே மாதிரி சைன் பண்ணி ஃபோட்டோ எடுத்து இந்த இந்த இடத்துல அப்லோட் ஜேபிஜின்னு இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து சைன் பண்ணிடுங்க. ஓகே நண்பா, பேன் கார்டு நான் வந்து சப்மிட் பண்ணிட்டேன். சப்மிட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிற கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி லோட் ஆகும். லோட் ஆனதுக்கப்புறம் வந்து உங்களோட பேன் கார்டு எல்லாமே நீங்கள் வந்து கரெக்டாக சைன் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல எனக்கு வந்து ரெண்டுமே வந்து டிக் விழுந்துருச்சு. அப்போ எனக்கு வந்து கரெக்ட் தான், ஓகேங்களா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நெக்ஸ்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கும், இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், லொக்கேஷன் ரெக்ரூட்மெண்ட் சொல்லிட்டு இந்த இடத்துல கிரேட் பெர்மிஷன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள். இதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய லொக்கேஷனை நீங்கள் வந்து பெர்மிஷன் பண்ணிடுங்க. எனக்கு கேஒய்சிக்கு வந்து கம்பல்சரியாக நீங்கள் வந்து லொக்கேஷன் வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே நண்பா, லொக்கேஷன் எல்லாமே ஆன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ட்ரி ஆயிருவீங்க. உங்களுடைய வேலை எல்லாமே முடிஞ்சாச்சு. கேஒய்சி வந்து ஒன் ஒன் டைம் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக ஒரு ரூபா ஆட் பண்ணிடுவாங்க. அடுத்து ஒரு இன்ஸ்டண்ட்டாகவே உங்களுக்கு வந்து நூறுரூபா வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிடுவாங்க. எனக்கு வந்து வந்திருக்கு. நான் உங்களுக்கு வந்து என்னுடைய பேமெண்ட் ப்ரூஃப் வந்து ஷோ பண்ணுறேன். இதான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பேமெண்ட் ப்ரூஃபை உங்களால் பார்க்க முடியுது. கேஷ் வாலா அப்படிங்கிறது மூலியமாக தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணணும், ஓகேங்களா. அதில் வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டேட் வந்து நவம்பர் இருபத்தி ஆறு காலையில் பத்து மூணுக்கு வந்து எனக்கு ரிசீவ் ஆகிருக்கு, ஓகேங்களா. இதே மாதிரி உங்கள் எல்லாருக்குமே வந்து ரிசீவ் ஆகும். யூஸ் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்டர் பண்ணுற எல்லாருக்குமே கண்டிப்பாக கிடைக்கும். இது எத்தனை எவ்வளோ டைம் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. நெக்ஸ்ட் ஒரு லூட்டிங் ஆஃபரோடு நான் வந்து சந்திக்கிறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் எல்லாமே நான் வந்து நம்ம டெலிகிராம் சேனலையும் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன், ஓகேங்களா. இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி நான் போஸ்ட் பண்ணிட்டேன். அதில் கேஷ்வாலா டாட் இன் சாம்பியன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக உள்ளே போய் என்ட்ரி ஆகிக்கலாம், ஓகேங்களா. இந்த வீடியோக்கு கீழேயும் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய்ட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணுங்கள். நிறைய பேமெண்ட் ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து நான் வந்து போட்டுக்கிட்டே வரேன். இது வரைக்கும் நான் எவ்வளோ வந்து ஏர்ன் பண்ணியிருக்கணும், நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளானர்ஸ் பார்க் அப்படிங்கிற கம்பெனியில் வந்து வேலை கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி எனக்கு மெசேஜ் போட்டிருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பைஜூஸ்லேருந்து ஒருத்தருக்கு வந்து நேற்று மெயில் மெசேஜ் போட்டிருந்தாரு, அவங்களுக்கும் ஜாப் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் போட்டுறாங்க. ஸோ தயவுசெய்து உங்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் உங்களுக்கு நம்ம சேனல் மூலிமா உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிடச்சிருக்கு அப்படின்னா எனக்கு வந்து அப்டேட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது வந்து மற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். ஓகேங்களா? Thank you, all the best. Next ஒரு ஏர்னிங்ஸ் வெப்சைட்டோடு சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.